Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பாருங்கள், இந்த முருங்கைக்காயை பயன்படுத்தி தான் நான் recipe செய்ய போகிறேன். உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே இந்த முருங்கைக்காயில் அடங்கியிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இன்னுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. காலை, மதியம், இரவுன்னு சொல்லி 3 வேளைக்குமே இந்த டிஷ்ஷை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள், பெரியவர்கள் 2 பேருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் உள்ள சத்துக்களும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த முருங்கைக்காயில் பார்த்தீங்கன்னா இதுக்கு இரும்பு சத்து, தாது உப்புக்கள், கால்சியம், பொட்டாசியம், பீட்டா கரோட்டின்னு சொல்லக்கூடிய எல்லா சத்துக்களும் அடங்கியிருக்கு. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பெரிய இட்லி குண்டானில் அடியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். அடி தட்டை மட்டும் நான் எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கிறேன். முருங்கைக்காய் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி உள்ளக்க எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு முருங்கைக்காய் எவ்வளோ தேவைனாலும் நீங்கள் எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி கட் பண்ணதை உள்ளே வச்சு ஒரு 5 மினிட்ஸ் போல் மூடி வச்சா போதும். அதிக நேரம் நீங்கள் வேக விட்டிங்கன்னா அதோட சத்துக்கள்லாம் கீழே தண்ணியில் இறங்கிரும். பாருங்கள், இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த பச்சை கலர்லாம் மாறி லைட்டாக எல்லோ கலராக இருக்கும். இந்த அளவுக்கு முருங்காய் வந்ததும் நீங்கள் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. எடுக்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த முருங்கைக்காய்களை எடுத்தாச்சு. இப்போது ஒரு கரண்டியை பயன்படுத்தி இந்த முருங்கைக்காய்களை நான் அப்படியே உள்ளோட சதைகள்லாம் அப்படியே எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து பயன்படுத்தி எல்லா சதைகளையும் நீங்கள் முருங்கைக்காயிலேருந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சதையில் உள்ள கொட்டைகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்ததும் பக்கத்துலேயே ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக கேப்சிகம், கேரட், சின்ன வெங்காயம் நறுக்குனது இருக்குது. கொஞ்சம் கொத்தமல்லி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா பொரியட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்தா கொஞ்சம் நல்லா இருக்காது டேஸ்ட்டு, சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. இப்போ நறுக்குன சின்ன வெங்காயத்தை நான் சேர்த்துருக்கேன். நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப கருக வேணாம், கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கேப்சிகத்தையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். கேப்சிகத்தையும் சேர்த்து அதில் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. காய்கறிகள் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தால் போதும், ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. இப்போது நான் அடுத்து கேரட்டையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இதுக்கு தேவையான உப்பும் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் இப்போ உப்பு சேர்க்கலை. அடுத்து இப்போ கொஞ்சமாக ஒரு 4-5 மிளகு எடுத்து தட்டி நான் அதில் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மிளகு பொடி இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் கொஞ்சம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உங்களுடைய சாய்ஸ் தான். நல்லா வதக்கி பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் அந்த முருங்கைக்காய் சதைகளோட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். நான் உப்பு வந்து வதக்கும் போது சேர்க்கலை, அதனால் இப்போ சேர்த்துக்கிட்டேன். கொத்தமல்லி இதழ்களையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா இதை வந்து இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வதக்கி வச்சுருக்க கலவைகள், அந்த கலவையும் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணி நல்லா அதை வந்து கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம காய் வந்து முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. ஸோ வந்துட்டு சாஃப்டாக தான் இருக்கும். இந்த சதையோடு சேர்ந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பவுலில் நான் ஒரு 3 முட்டை அளவுக்கு உடச்சி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் முட்டையை எடுத்துக்கலாம், வெஜிடபிள்ஸை எடுத்துக்கலாம். இப்போ நான் முட்டை 3 எடுத்துக்கிறேன். நல்லா கொஞ்சம் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முட்டைக்கு தேவையான உப்பை நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா பீட் பண்ணி வச்சுக்கும்போது சாஃப்டாக இருக்கும், அதுக்கு தான் வச்சுருக்கோம். இப்போ அந்த பவுலில் நீங்கள் இந்த முட்டை கலவையை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அந்த ஸ்பூனில் கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் பீட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அது கொஞ்சம் சாஃப்டாகும். ஒரு 5 மினிட்ஸ் அதை அப்படியே வச்சுருங்க பீட் பண்ணதை. அப்போ இன்னும் சாஃப்ட்டு கிடைக்கும் நம்ம சுட்டு எடுக்கும் போது. இப்போது இது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு நான் அப்பம் சுடுற பேன் எடுத்திருக்கேன். பாருங்கள், அதில் அந்த ஒவ்வொரு குழிகளையும் நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஷ் செய்யும் போது நம்ம நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும், அப்போ தான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நான் குழந்தைகளுக்கும் கொடுக்கறதுனால இந்த மாதிரி பேன் எடுத்திருக்கேன். சேஃப் வந்து ரவுண்டாக இருக்கிறதுனால குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒவ்வொரு குழிகளையும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கலவைகளை நம்ம சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு ஆம்லேட் போலவே தான் இருக்கும், ஆனால் ஆம்லேட்டை விடவும் ரொம்ப டேஸ்ட்டும் ஹெல்த்தும் ரொம்ப நிறையா இருக்குது. இதில் எல்லா குழிகள்லையும் இந்த மாதிரி நம்ம இந்த கலவையை ஃபில் பண்ணியாச்சு. நீங்கள் சுற்றி என்ன தேவைனாலும் நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுக்கலாம். நல்லா அது வெந்து வரட்டும். நீங்கள் ஃபுல்லாக வச்சிங்கன்னா கருகிரும். இது ஒரு 5 மினிட்ஸ் வெந்தாலே போதும். ஆல்ரெடி காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு கரண்டியை யூஸ் பண்ணி மெது மெதுவாக பெரட்டி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் பொறுமையாக தான் இங்கே பெரட்டி போடணும், அவசரப்பட்டால் உடஞ்சிரும். அப்படியே பொறுமையாக ஒன்று ஒன்றையாக எடுத்து பெரட்டி போட்டுக்கோங்க. இப்போது 5 நிமிஷம் போல் அது வெந்தாலே போதும், ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான சுவையான ரொம்பவும் ஹெல்த்தியான இது முருங்கைக்காய் சதை ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம கேரட் கேப்சிகம் சேர்த்துக்கனால எல்லா ஹெல்த்தும் ரொம்ப சேர்ந்து நமக்கு கிடைக்கும். கண் பார்வை பிரச்சனை உள்ள குழந்தைகளுக்கும், எலும்பு பலன் இல்லான்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கும், அப்புறம் வயிற்று பிரச்சனை உள்ள குழந்தைகளுக்கும், நுரையீரல் பிரச்சனை உள்ள குழந்தைகளுக்கு எல்லாராக இருந்தாலும் சரி நீங்கள் கொடுங்க. அப்புறம் பிளட் ப்ரெஷர் உள்ள பெரியவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கும் இதை நீங்கள் கொடுக்கலாம். கொடுக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை அளவு குறையிறதை பார்க்கலாம். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் நீங்கள் வாரத்துக்கு 3 தடவை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. குழந்தைகளுக்கு ஹெல்த்தியான டிஷ்ஷஸ்லாம் கொடுத்து பழகும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக ஆவாங்க. இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you friends, tata.